மார்கழி மாதம் பீடை மாதமா? பீடு நிறைந்த மாதம், பெருமைகள் மிகுந்த அரியன செய்தற்குரிய மாதம், வாழ்வியல் நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் உகந்த மாதம். பீட மாதம் அருட்பீடம், குருபீடம், கருப்பீடம், கருமபீடம், திருப்பீடம் முதலிய பீடங்களை அமைப்பதற்குரிய குலவளர் மாதம். அருளுலகுக்கு மிக மிகச் சிறந்த மாதம். ஆண்டுக்குரிய 12 மாதங்களையும் வாரத்துக்குரிய 7 நாட்களையும் 60 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஆண்டுகளின் பெயர் துவக்கத்திலிருந்து மீண்டும் வரும் செயல் திட்டத்தையும் வகுத்தவர்கள் இம்மண்ணுலகின் இயற்கையின் விதிகளை ஆராய்ந்த 18 சித்தர்களும் 18ஆம் படி கருப்புக்களும் ஆவார்கள். இவர்களின் கருத்துப்படி மாதங்களில் சிறந்தது மார்கழி மாதம்தான். எந்த நல்ல காரியம் துவக்க வேண்டுமென்றாலும் இந்த மார்கழியில்தான் துவக்க வேண்டும். அதாவது திருமணம், கால்கோள் விழா, குருகுல கல்வி, வழிபாட்டு நிலைய பூஜைகள் முதலிய அனைத்தும் மார்கழி மாதத்தில் தான் செய்ய வேண்டும் என்பது தெய்வீக செந்தமிழ் மொழி இந்து மதத்தில் சட்டபூர்வமான அதிகாரபூர்வமான விதியாகும். அனைத்து வகையான கலைவல்லார்களும் இந்த ஒரு திங்கட்குரிய, அதாவது 30 நாட்களும் அதிகாலையில் தங்களுடைய கலைகளை பயிற்சி செய்தால் நல்லது. அவர்கள் ஆண்டு முழுவதும் உள்ள 11 மாதங்களில் பயிற்சி செய்யாவிட்டாலும் பாதகமில்லை என்று இப்படி குருவாக்கு, குருவாக்கியம், குருவாசகம், குரு பாரம்பரியம் முதலியவை தெளிவாக கூறுகின்றன. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே தனக்கு விருப்பமான மாதமாக குறிப்பிட்ட மாதம் மார்கழி மாதம். இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் விரதம் இருப்பதும் நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் நீங்க செய்யும் என்பது நம்பிக்கை. இதனை புரிந்து கொண்டு இனிமேலாவது நம்மவர்கள் மார்கழி மாதத்தை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். நன்றி.